ஓம் சக்தி தாயே போற்றி என் அன்பு குழந்தையே உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவர் என்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் அன்பு பிள்ளையே நீண்ட நாட்களுக்கு பிறகு உன்னுடைய இல்லத்தில் வசித்து கொண்டிருக்கின்ற உன்னுடைய கன்னிப்பெண் தெய்வம் உன்னோடு பேச வேண்டும் என்று வந்திருக்கின்றார்கள் என் பிள்ளையே அவர்கள் உன்னோடு பேசுவதை நீ முழுமையாக கேட்க வேண்டும் ஒருவேளை உன்னுடைய மனதிற்கு மிகப்பெரிய ஆறுதலாக கூட இவர்களினுடைய வார்த்தை அமைந்து விடலாம் நீ இப்பொழுது இருக்கின்ற கஷ்டத்திற்கு உனக்கு மிகப்பெரிய தேர்வினை கூட அவர்கள் கொடுத்து விடலாம் என் தங்க குழந்தையே ஏதோ ஒரு குழப்பத்திற்கான தீர்வு இவர்களின் வார்த்தைகளில் இருக்கின்றது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அதனால் உன் இல்லத்தில் வசிக்கின்ற கன்னி தெய்வம் என்ன பேசுகின்றார்கள் என்பதனை நீ தெளிவாக கேட்க வேண்டும் நான் உன் இல்லத்தில் இருக்கின்ற கன்னி தெய்வத்தோடு பேசுகின்றேன் நீண்ட நாட்களாகவே எனக்கு உன்னோடு பேசிவிட வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியிருக்கின்றது அதற்கு காரணம் என்ன தெரியுமா நீயும் உன்னுடைய குல தெய்வத்தையும் உன்னுடைய இஷ்ட தெய்வத்தையும் உன்னுடைய முன்னோர்களையும் நினைத்து அவர்களும் உனக்கு எல்லாம் செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள் இருந்தாலும் இந்த கன்னி பெண் தெய்வம் என்னை நீ சற்று மறந்தது உண்மைதானே என் பிள்ளையே நீ மறந்துவிட்டாய் என்பதற்காக நான் கோபமாகவெல்லாம் வரவில்லை இன்று உன்னோடு சில மணித்துளிகள் மட்டும் மனம் விட்டு பேச வேண்டும் என்ற எண்ணம் வந்தது என்னவென்றால் அது மட்டும் அல்லாமல் மனக்கவலையோடும் சோர்ந்து போகின்ற நேரத்தில் எல்லாம் நான் அருகில் இருந்ததை நீ உணரவில்லை ஒரு துளியும் உணரவில்லை அதனால் அதையும் இன்று நான் உனக்கு தெளிவுபடுத்தி விட வேண்டும் என்று நான் வந்திருக்கின்றேன் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்பதனை நீ தெளிவாக கவனித்துக்கொண்டுதான் நான் இருக்கின்றேன் ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு விதமான சோதனைகளையும் நீ தாங்கிக்கொண்டுதான் கொண்டுதான் இருக்கின்றாய் அப்படி இருக்கும் பொழுது என் அன்பு பிள்ளை உனக்கு இந்த கன்னிப்பெண் தெய்வம் உதவி செய்கின்றார்கள் என்பதனை நீ எதிர்பார்த்து இருக்க மாட்டாய் ஏனென்றால் உன்னுடைய முழு கவனமும் உன்னுடைய குலதெய்வத்தின் மீதும் உன்னுடைய இஷ்ட தெய்வத்தின் மீதும் இருக்கின்றது அது மிகவும் அவசியமான விஷயம்தான் அது அவர்களுக்கு பிறகுதான் நான் உன் வாழ்க்கையில் வர முடியும் என்பது மிக சரியான உண்மைதான் ஆனால் ஒரு சில அளவில் நீ என்னையும் நினைத்திருக்கலாம் என்றுதான் நான் யோசிப்பேன் சரி அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது ஆனால் இன்று நான் உன்னோடு பேச வந்ததற்கான ஒரு முக்கியமான காரணம் உன்னுடைய மனதில் ஏகப்பட்ட குழப்பங்கள் உன்னை போட்டு குழப்பிக் கொண்டிருக்கின்றது ஒரு பிரச்சனை முடிந்தால் அடுத்த பிரச்சனை அதில் எந்த பிரச்சனைக்கு தீர்வு பெற முடியும் என்று தெரியாமலேயே நீ அங்கும் இங்கும் வேதனையில் இருக்கின்றாய் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு கஷ்டங்களிலிருந்தும் உன்னால் மீண்டு வர முடியாமல் இன்று நீ ஒரு பிரச்சனை முடிகின்றது என்று நினைத்து உறங்கினால் விடியலில் உனக்கு அடுத்த பிரச்சனை வந்து விடுகின்றது உன்னோடு இருப்பவர்களை உனக்கு அதிகபட்சமாக கஷ்டத்தை கொடுக்கின்றவர்கள் யார் உனக்கு காலம் முழுவதும் உறுதுணையாக இருப்பார்கள் அவர்களாலேயே உனக்கு கஷ்டங்கள் அதிகமாக வரும் பொழுது அதனை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை அதிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியவில்லை இப்பேற்பட்ட இந்த சூழ் நிலையில் வாழ்க்கை பயம் அதிகமாக வந்துவிட்டது என் தெய்வம் ஒன்றே கதி என்று நீ இருந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா நிச்சயமாக நீ வணங்குகின்ற தெய்வம் யாரும் உன்னை கைவிடவில்லை நீயும் உன் மனதிற்குள் இருக்கின்ற நம்பிக்கையை தான் குறைத்துக் கொள்கின்றாய் ஒரு விஷயம் நடக்கவில்லை என்றால் நாளை அது நடக்கும் என்ற நம்பிக்கை உனக்குள் வர வேண்டும் உன்னுடைய மனது அப்படியே சோர்ந்து விடுகின்றது நம்பிக்கையை கைவிடாமல் என்றாவது ஒரு நாள் நடக்கும் என்று நம்புவர்களுக்கு மட்டும்தான் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அது நடப்பதாக இந்த தெய்வமே உனக்கு வழிநடத்தி கொடுக்கும் என்றாவது ஒரு நாள் நடக்கும் என்று நம்புவர்களுக்கு மட்டும்தான் யார் தன்னுடைய நிலையில் எப்பொழுதுமே ஒரே மாதிரி இருக்கின்றார்களோ அவர்களுக்கு தன் எல்லாம் சரிசமமாக நடக்கும் என்பது இந்த பிரபஞ்சத்தின் நியதி அவர்கள் வேண்டியதை எல்லாம் நிச்சயமாக கொடுத்து விடுவார்கள் அது உனக்கு தாமதமாகத்தான் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என் தங்கமி நீ என்று உன் இல்லத்தின் சூழ்நிலையை நினைத்து கவலைப்படுகின்றாய் கஷ்டங்கள் வாட்டி விதைப்பதற்காக மன வருத்தம் அடைகின்றாய் எல்லாமே மாறக்கூடியது பணம் இருக்கின்றவர்களுக்கு வேறு விதமாக பண கஷ்டம் இல்லாதவர்களுக்கு வேறு விதமாக பனை பணமே இல்லை என்ற கஷ்டமும் இரண்டுமே இல்லாதவர்களுக்கு உடல்நிலை இல்லையே மன அமைதி இல்லையே என்ற கஷ்டமும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது அதனால் என்னுடைய குழந்தையே நீ மனவேதனை படாதி உன்னை சூழ்ந்து நடக்கின்ற விஷயங்களை பார்த்து வருத்தப்படாதே எல்லாவற்றிற்கும் மேலாக உனக்கு துணையாக இருக்கக்கூடிய குலதெய்வம் உன்னுடைய இஷ்ட தெய்வம் உன்னுடைய கன்னிப்பெண் தெய்வம் உன்னுடைய முன்னோர்கள் உனக்கு பாதுகாவலாகவும் நின்று என்பதையும் நீ மறந்துவிடாதே கஷ்டம் வந்தவுடன் முதலில் மனது வேதனைப்படுவதை நிறுத்திவிட்டு எல்லாவற்றிற்கும் நிச்சயமாக ஒரு காரணம் இருக்கின்றது என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும் யார் எந்த சூழ்நிலையில் உனக்கு வேதனையை கொடுத்தாலும் என் தங்கமே எல்லா சூழ்நிலையும் காக்க வேண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பல நல்ல விஷயங்கள் நடக்கப் போகின்றது கஷ்டத்தை அதிக நாட்களின் என் பிள்ளையை நீ அனுபவித்து விட்டாய் வந்த சோதனைகள் பல தடை தாண்டி நீ ஓடிய காரணத்தினால் சோதனைகள் பல கடந்து நீ தாண்டி விட்டாய் மனநிறைவோடு வாழ வேண்டிய நாட்கள் எல்லாம் தொலைந்து விட்டதே சந்தோஷமாக இருந்த நாட்கள் எல்லாம் மறைந்து விட்டதே நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன் என் தங்கு குழந்தையே உன்னுடைய கன்னி பெண் தெய்வத்தினுடைய வார்த்தைகளை நீ கேட்டுவிட்டாய் அல்லவா அவர்கள் மனதில் இருக்கின்ற வாக்கினை நீ கேட்ட பிறகாவது நிச்சயமாக இனிமேல் இந்த வாழ்க்கையின் மீது உனக்கு நம்பிக்கை வந்திருக்கும் என்று நான் நம்புகின்றேன் இனி உனக்கு நடக்கவிருக்கின்ற எல்லா விஷயங்களும் எல்லோருடைய ஆசிர்வாதத்தோடும் நல்லபடியாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் இந்த வாழ்க்கையை நினைத்து நீ மயக்கம் கொள்ளாதே எல்லோருக்கும் உள்ளதுதான் உனக்கும் இருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் யாருமே முழுமையான சந்தோஷத்தை அனுபவிப்பது கிடையாது யாருமே முழுமையான கஷ்டத்தையும் அனுபவிப்பது கிடையாது எல்லோருக்குமே ஏதாவது ஒரு வகையில் கஷ்டம் இருக்கதானே செய்கின்றது வாழ்க்கையின் மீது உனக்கு நம்பிக்கை வந்திருக்கும் என்று நான் நம்புகின்றேன் இனி உனக்கு நடக்க இருக்கின்ற எல்லா விஷயங்களும் எல்லோருடைய ஆசிர்வாதத்தோடும் நல்லபடியாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும் இனியும் இந்த வாழ்க்கையை நினைத்து நீ மயக்கம் கொள்ளாதே எல்லோருக்கும் உள்ளதுதான் உனக்கும் இருக்கின்றது என் அன்பு பிள்ளையே உன் வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களையும் நீ அடைவாய் எப்பொழுதும் தைரியத்தோடு எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னுடைய குடும்பத்திலும் மனதில் நீ தைரியத்தை இழந்து விடாமல் துணிந்து செயல்பட வேண்டும் இந்த தாயானவள் என்றுமே உனக்கு நான் துணையாகத்தான் இருப்பேன் ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி ஓம் சக்தி தாயே போற்றி நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என் அன்பு குழந்தையே இன்று உன் தாயானவள் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற வாக்கினை நீ எக்காரணத்தை கொண்டும் தவிர்க்காமல் கேட்க வேண்டும் ஏனென்றால் இது உனக்கான வாக்கு உன்னை தேடி நல்ல செய்தி வந்திருக்கின்றது என் அன்பு குழந்தையே உன் வாழ்க்கையில் நடக்க ஒரு அதிமுக்கியமான விஷயத்தை உனக்கு சொல்வதற்காக வந்திருக்கின்றேன் உன் வாழ்க்கையில் சில விருப்பங்களை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க உனக்கு உதவிகளை செய்ய ஒருவர் தயாராக இருக்கின்றார் என் தங்க பிள்ளையே அவர் ஏற்கனவே அந்த உதவியை உனக்கு செய்து கொடுத்தும் விட்டார் அவர் யார் அவர் என்ன உதவியை உனக்கு செய்து கொடுத்தார் என்பதை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது ஏனென்றால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் உனக்கு நான் சொல்வதற்காகத்தான் இருக்கின்றேன் ஆனால் அதனை எல்லாம் நீ தெரியாமலேயே ஒரு சில விஷயங்களில் நீ அப்படியே விட்டுவிடுகின்றாய் இந்த இக்கட்டான சூழ்நிலைகளிலும் அவர் உனக்கு நல்லதைத்தான் செய்து கொண்டிருக்கின்றார் என் தங்க குழந்தையே இதை அறியாமலும் என் பிள்ளை உனக்கு நடப்பது நல்லது என்பது கூட தெரியாமலும் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய் அப்படி உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்களை பற்றி நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் உனக்கு நீ கேட்ட விஷயத்தை இப்பொழுது நிறைவேற்றி கொடுத்துவிட்டு அவர் சென்று விட்டார் என் தங்க பிழந்தையே ஆனால் உனக்கு கிடைத்தது தெரிந்திருக்கின்றதா இல்லையா என்று உனக்கே புரியவில்லை நீயும் அதை பற்றி சிந்திக்கவும் இல்லை நீ மனதில் நினைத்த விஷயம் உனக்கு கிடைப்பதற்கான அத்தனை உதவிகளையும் இவர்கள் உனக்கு செய்து விட்டார்கள் என்பதனை உனக்கு விளக்குவதற்காகத்தான் இன்று இந்த அம்மா வந்திருக்கின்றேன் என் பிள்ளையை நல்ல விஷயங்களை எல்லாம் உடனுக்குடன் எல்லோருக்கும் நடந்துவிடாது எல்லோர் வாழ்க்கையிலும் நினைத்தவுடன் உடனே எதுவும் கிடைத்து விடாது உனக்கு அது கிடைப்பதற்கான அத்தனை சூழ்நிலைகளும் வந்துதான் ஆக வேண்டும் மையாகத்தான் வரும் உன் வாழ்க்கையில் இதெல்லாம் நடப்பதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் ஏற்கனவே இருக்கின்றது ஏனென்றால் நீ அந்த விஷயத்தை பெறுவதற்கான அத்தனை தான் இருந்து கொண்டிருக்கின்றாய் அதனால்தான் இப்பொழுது அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுப்பதற்கான அத்தனை உதவிகளையும் ஒருவர் உனக்கு செய்து கொடுத்து விட்டு சென்று விட்டார் என் தங்க பிள்ளையே இந்த அம்மா என்னை கண்டவுடன் முதலில் மனதில் நீ நம்பிக்கை அல்லவா அம்மா நிச்சயமாக நமக்கு நல்ல செய்தி கொடுப்பாள் அது என்னவென்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றுதானே என் பிள்ளை என்னை தேடி வந்தாய் நிச்சயமாக உன்னுடைய இந்த எண்ணத்தை ஒரு பொழுதும் நான் பொய்யாக்கி விட மாட்டேன் உனக்கு நீ நினைத்ததை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன் எந்த நேரத்திலும் நான் உன்னை விட்டு விலகிவிட நினைத்தது கிடையாது என் பிள்ளைக்கு என்ன செய்ய வேண்டும் ஏது செய்ய வேண்டும் அதை எப்பொழுது கொடுக்க வேண்டும் என்பதெல்லாம் நான் நன்கு அறிந்த விஷயம் அதனால்தான் நான் உனக்கு தருவதை நீ மனதார பெற்றுக்கொள்ள வேண்டும் நான் உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க நினைப்பதை நீ மனமகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் நீ என்னிடத்தில் உதவிகளை கேட்டு இருந்தாலும் இவர் உனக்கு இத்தனை உதவிகளை செய்துவிட்டு சொல்லாமல் சென்றிருப்பதற்கான காரணம் என்ன தெரியுமா என் தங்க பிள்ளையே அவருக்கும் உனக்கும் இடையில் இருக்கின்ற ஒரு பிணைப்பு பற்றி உனக்கு தெரியுமா அவர் வேறு யாரும் கிடையாது என் பிள்ளையே நான் சொல்கின்ற இந்த விஷயத்தை நீ முதலில் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் உன் வாழ்க்கையில் இதுவெல்லாம் நடந்திருக்கின்றதா இல்லையா என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் அதன் பிறகுதான் இவர்கள் உதவி என்னவென்று உனக்கு தெரிய வரும் என் தங்க பிள்ளையே உன்னுடைய வந்த இவர் உன் இருந்த அத்தனை பிரச்சனைகளையும் கண்டறிந்து பின் அவர் மனது வேதனைப்பட்டது உண்மை உன் இல்லத்தில் நடக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளும் அவர் மனதை மிகுந்த வேதனைக்குள் தள்ளிவிட்டது ஏனென்றால் நீங்கள் படுகின்ற கஷ்டங்கள் நீங்கள் படுகின்ற வேதனைகள் என்று இவை எல்லாம் அவர்கள் மனதிற்கு நிச்சயம் வேதனையை கொடுத்தது தெய்வமும் உன்னோடு துணை நின்று உனக்கான அத்தனை விஷயங்களையும் முழுமையாக செய்து கொடுக்க தயாராக இருந்தாலும் இவர் உனக்கு மிகவும் நெருக்கமானவர் என்பதனால்தான் உன்னுடைய கஷ்டங்களை பார்த்து அவரும் கண்ணீர் வடிக்கின்ற நிலை வந்துவிட்டது இந்த சூழ்நிலையிலும் கூட நீ எப்படி இதையெல்லாம் சமாளித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்பது போல் அவர்களுக்குள் எண்ணங்கள் தோன்றிவிட்டது என் தங்க பிள்ளையே இனிமேல் தாமதிக்க கூடாது இவர்களுக்கு உடனே இதையெல்லாம் செய்து கொடுத்து விட என்று அவர்கள் நினைத்து விட்டார்கள் அவர்கள் செய்த இந்த விஷயங்கள் எல்லாம் நாளைய விடியலில் உனக்கு தெரிய வரும் என்னென்ன மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருந்தது நடந்து முடிந்தது என் பிள்ளையே உனக்கு மிகவும் நெருக்கமான ஒருவர்தான் இதை செய்திருக்க முடியும் என்றால் அது வேறு யாராக இருக்க முடியும் இந்த நாளில் உன் இல்லத்திற்கு வந்து உனக்கு உதவிகளை செய்து கொடுத்தது மட்டுமல்லாமல் உன்னுடைய முன்னோர்கள் உன்னுடைய இல்லத்தில் இருந்து இறந்து போனவர்களின் ஆத்மார்கள் தான் இதையெல்லாம் செய்தது அது மட்டுமல்லாமல் உனக்கு நல்ல ஆசிகளை வழங்கி உனக்கான அத்தனை வேண்டுதல்களையும் நிறைவேற்றி கொடுக்க அத்தனை முயற்சிகளையும் செய்துவிட்டு சென்றிருக்கின்றார்கள் என் பிள்ளையே அவர்கள் தெய்வத்திடம் உனக்காக வேண்டியது என்னுடைய வருங்கால சந்ததிகள் நன்றாக இருக்க வேண்டும் என்னுடைய குடும்பம் நல்லபடியாக வாழ வேண்டும் என்று எனவே உன் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை அவர்கள் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள் உன் குடும்பத்தில் இருக்கின்ற பல பிரச்சனைகளை களைந்து அங்கே ஒற்றுமை ஏற்பட வழி செய்திருக்கின்றார்கள் பல நல்ல விஷயங்கள் உன்னை சுற்றி நடப்பதற்கான அத்தனை சாத்திய கூறுகளையும் உருவாக்கி இருக்கின்றார்கள் என்ன நடக்கின்றது என்று நாமும் பார்க்கலாம் என்று யோசிக்கின்ற அளவிற்கு உனக்கு பல நல்ல விஷயங்களை செய்திருக்கின்றார்கள் பல நல்ல விஷயங்களை அவர்கள் உனக்கு செய்தும் கொடுத்தார்கள் அதனால் இனிமேல் இந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலையும் நினைத்து வருத்த வேண்டிய அவசியமே கிடையாது எல்லாம் உனக்கு நன்மையை கொடுக்கத்தான் வருகின்றது எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு முழுமையான சந்தோஷத்தை கொடுக்கத்தான் வந்திருக்கின்றது அதுபோல உன் இல்லத்தில் இருந்து இந்த நாளில் இவர்கள் செய்து கொடுத்த விஷயங்கள் என்னென்னவென்று இப்பொழுது உன் அம்மா நான் என் பிள்ளை பல நாட்களாக உன் மனதை ஆட்டிப்படைத்த ஒரு விஷயம் உன் மனதிற்குள் தேவையற்ற எண்ணங்களை தூக்கி சுமக்க வைத்த ஒரு விஷயம் இப்பொழுது உன் மனதிலிருந்து இறங்க போகின்றது அதாவது தேவையில்லாததை தூக்கி வைத்து எதற்கு சுமக்க வேண்டும் காரணமில்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் தூக்கி சுமப்பதனால் என்ன பலன் என்பதனை உனக்கு தெரிய வைப்பதோடு மட்டுமல்லாமல் இதை இதை இதற்கு மேலும் தூக்கி சுமப்பாயானால் உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்க இருக்கின்ற நல்ல விஷயங்கள் எதுவுமே உனக்கு தெரியாமல் போய்விடும் என்பதனை உனக்கு உணர்த்துவதற்காகத்தான் பல நன்மைகள் நடக்கப் போகின்றது நீயாகவே இந்த குழப்பத்திலிருந்து மீண்டு வந்துவிடப் போகின்றாய் ஆகவே இந்த குழப்ப நமக்கு ஏற்படுத்துவது யார் என்பதனை தெரிந்து கொள்ளப் போகின்றாய் பல நல்ல விஷயங்கள் பலம் போலி மனிதர்கள் என்று எல்லோரையுமே நாளைய விடியலில் நீ அடையாளம் காணப்போகின்றாய் என்ன நடந்தது நம் வாழ்க்கையில் எதற்காக நமக்கு இத்தனை சோதனைகள் இத்தனை கஷ்டங்கள் என்று அழுது புலம்பினாய் அல்லவா இவை எல்லாவற்றிற்குமான விடிவு காலம் உனக்கு பிறக்கப் போகின்றது நடந்தது எல்லாமே சிலரின் சூழ்ச்சிகள் என்பதனை உனக்கு தெரியும் த்தான் உன்னுடைய முன்னோர்கள் பல முயற்சிகளை செய்திருக்கின்றார்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு மாறிவிட்டது இனி உன்னுடைய நிலைமை எல்லாம் தலைகீழாக மாறப்போகின்றது நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு நடக்கப் போகின்ற நன்மைகள் என்று புரிந்து கொள்ள வேண்டும் எல்லாவற்றிலும் இருந்து இனிமேல் நீ கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்துவிடத்தான் போகின்றாய் எத்தனையோ இன்னல்களை கடந்து என் பிள்ளை நீ இனிமேல் இந்த வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய தெளிவை பெற்றுவிடத்தான் போகின்றாய் நடப்பது எல்லாமே உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் இதற்கு மேல் நீ வேதனைப்படவும் சோதனைகளை அனுபவிக்கவும் எதுவுமே இல்லை நீ சந்தோஷமாக இருந்தால்தான் உன்னுடைய முன்னோர்களும் உன்னை காண வரும் நேரம் உன்னை நல்லபடியாக ஆசிர்வதித்து விட்டுச் செல்வார்கள் என்பதனை நீ மறந்துவிடாதே இல்லை என்றாலும் அவர்கள் எப்பொழுதும் உனக்கு உறுதுணையாக இருந்து இந்த கஷ்டத்திலிருந்து உன்னை மீட்டெடுக்க அத்தனை முயற்சி அவர்கள் மன திருப்தி அடைந்தது உனக்கு நன்மைகளை செய்ய வேண்டும் என்று அவர்கள் உன் இல்லம் தேடி வந்து உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் செய்துவிட்டு சென்றிருக்கின்றார்கள் என் தங்க குழந்தையே நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் என்றுமே உனக்கு முழுமையாக கிடைக்கும் ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் அல்லவா இதனை புரிந்து கொண்டு என் பிள்ளை அதற்கு தகுந்தது போல மற்றவர்களிடத்தில் என்றுமே நடந்து கொள்ள வேண்டும் என் தங்க குழந்தையை கண்திருஷ்டி என்று உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து இதையெல்லாம் நீ விலக்கி வைத்து விட வேண்டும் உன்னை தேடி வருகின்ற நன்மைகளை எல்லாம் பெற்றுக்கொள்ள தயாராக வேண்டிய இந்த நேரத்தில் உன்னை சூழ்ந்து வருகின்ற துன்பங்களை தூக்கி சுமக்காதே என்னவெல்லாமோ இந்த வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது என்ன விஷயங்கள் எல்லாமோ இந்த வாழ்க்கையில் உனக்கு அரங்கேறிக் கொண்டிருக்கின்றது உன்னை சுற்றி வருகின்ற எல்லாவற்றையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ளும் பொழுதுதான் உனக்கே சில நேரங்களில் இது போன்ற சந்தேகம் வரும் ஆமாம் அன்று அவர்கள் அப்படி பார்த்து கொண்டு சென்றார்களே குரு பார்த்தார்களே நாம் அன்று வாகனத்தில் வரும் அவர்கள் நம்மை என்னவோ மாதிரி பார்த்தார்களே சிரிக்க கூட இல்லையே என்று உனக்கு நிச்சயமாக தோன்றும் என் பிள்ளையே நீ நினைப்பாய் நாம் ஒரு அடி முன்னேற்றம் அடைந்து விட்டால் நம்மை சுற்றி இருப்பவர்கள் நம்மை பார்த்து பொறாமைப்படுவார்கள் என்று ஆனால் என் தங்க குழந்தையே நிச்சயம் அவர்கள் பெருமைப்பட மாட்டார்கள் பொறாமை மட்டுமே படுவார்கள் எத்தனை முறை வாழ்க்கையில் அடிபட்டு அடிபட்டு வந்தாலுமே ஒவ்வொரு முறையும் இவர்களை நீ நம்பதான் செய்கின்றாய் ஆனால் உன்னுடைய நம்பிக்கைக்குரியவர்கள் இவர்கள் அல்ல உன்னுடைய நம்பிக்கை கீற்றவர்கள் இவர்கள் அல்ல